எதை எடுத்தாலும் 160 ரூபாய் கடையில். அப்படி நீங்கள் என்ன தான் வாங்குனீங்கன்னு கேட்டீங்க. நான் என்ன வாங்கினேன்றது இந்த வீடியோவில் காட்டியிருக்கேன். இந்த பேஸ்கெட் ஆன்லைனில் அப்போ 500 மேலே தான் இருந்துச்சு. பட் 160க்கு எனக்கு கிடைக்கும் போது எப்படி விடுவேன், அதான் தூக்கிட்டேன். அப்புறம் ராசுகுட்டி பாத்திரைக்கு யூனிகார்ன் பொம்மை வாங்கியிருப்பேன், வீடியோவில் பார்த்துருப்பீங்க. அந்த ஷாப்லேயே இந்த ரேபிட் பண்ணி பேக் இருந்துச்சு. அங்கேயே 400 ரூபா சொன்னாங்க. பார்கிங் பண்ணதில் 50 ரூபா தான் கம்மி பண்ணாங்க. வேண்டான்னு வச்சுட்டேன். நல்ல வேளை ஆன்லைன்லேயும் இதோட ப்ரைஸ் அதிகம் தான். பட் 160க்கு சூப்பரான குவாலிட்டி. எங்கள் 3 பேருக்கு பிடிச்சதுனால 3 பேக் எடுத்துக்கிட்டோம். நான் சாக்கு பிங்க் கலர் எடுத்துக்கிட்டேன். அப்புறம் இந்த வாட்டர் பாட்டில் டிமார்ட்லேயே வாங்கணும்னு நினச்சது மிஸ் பண்ணிட்டேன். மெயினாக சின்ராசுக்காக தான் வாங்கினது. 2 லிட்டர் கெப்பாசிட்டி உள்ளது, நல்ல குவாலிட்டி. இந்த குக்வேர் நல்ல வெயிட், செம்ம குவாலிட்டி. 160க்கு நான் எதிர்பார்க்கல, அதான் இதுவும் தூக்கிட்டேன். இந்த லக்கேஜ் பேக் சொல்லவே வேண்டாம், நேரா தொட்டு ஃபீல் பண்ணீங்கன்னா உங்களுக்கே புரியும். எனக்கு என்ன டவுட்னா, எப்படி இவ்வளோ கம்மி விலைக்கு இப்படி குவாலிட்டியாக கொடுக்க முடியுது? இதே இன்ஸ்டாகிராமில் இந்த ஐட்டம்ஸ் எல்லாம் ரொம்ப காஸ்ட்லியாக இருக்கும். அப்புறம் ஊருக்கு போன மனுஷன் வந்துட்டாங்களா, 3 டேஸ் ரொம்ப மிஸ் பண்ணேன்னு சொல்லி ஒரே ஹக்கு கிசு மழையை பொழிஞ்சிட்டு இருந்தாரு. சரி சரி அங்கே வீடியோ எடுத்துட்டு இருக்காங்கன்னு சொன்னது பயபிள்ளைக்கு வைக்க வந்துச்சு. இதான் ஃபர்ஸ்ட் டைம் இப்படி நானும் அவரும் இத்தனை நாள் பிரிஞ்சிருந்தது.
ஆஹா.